இன்றைக்கி பிசு பிசுப்பு இல்லாமல் வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இது செய்யும் போது வந்து வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா கிடைக்குங்க. Hi friends, welcome to D three channel. இன்றைக்கி பிசு பிசுப்பு இல்லாமல் வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக வந்து நான் ஹாஃப் கேஜி வந்து வெண்டைக்காய் எடுத்திருக்கேங்க. அதை நல்லா கழுவிட்டு அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுதான் நம்ம பார்க்குறது. வெண்டைக்காய் பொரியலை பொறுத்தவரையும் வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா தூக்கலாக போட்டோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. அதனால நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சு வச்சுருக்கேங்க. அதுதான் இப்போ நம்ம பார்க்குறது. இந்த வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் வந்து நான் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ கடுகு போட்டலாம். ஸோ இந்த பொரியல் வந்து என்னன்னா பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கறனால நமக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ஆனால் திடீர் பிசுக்காதாங்க. கடுகு பொரிஞ்சோடனே நெக்ஸ்ட் கருவேப்பிலை போட்டுடலாம். நெக்ஸ்ட் எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தை வந்து போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க வெண்டைக்காவை போட்டுடலாம். வெண்டைக்காய் போட்டு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுறலாங்க. ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா எண்ணெயிலே வதக்கியாச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த பொரியலுக்கு தேவையான உப்பு வந்து போட்டுடலாம். இதில் வந்து தூள் உப்பு போட்டுருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இதை வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதுல எண்ணெயிலே தாங்க சேர்க்குறோம். ஸோ அதனால தூள் உப்பு போட்டுடலாங்க. இந்த வெண்டைக்காய் பொரியலுக்கு காரத்துக்கு வந்து நம்ம என்ன யூஸ் பண்றோம்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தாங்க யூஸ் பண்றோம். அது ஒன்றரை ஸ்பூன் நான் வந்து நான் போடுறேங்க. போட்டு அதையும் வந்து நல்லா என்ன செஞ்சுக்கலாம்னா எல்லா பக்கமும் வந்து விரவி விட்டுக்கலாம். ஸோ காரத்துக்கு நம்ம இந்த தூள் தாங்க யூஸ் பண்றோம். ஸோ காரம் உங்களுக்கு எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெயிலே நல்லா வந்து அதை வந்து வதக்கிக்கலாங்க. இப்போ ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஸோ அப்பப்போ வந்து இடையில வந்து என்னென்னா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. லைட்டாக வந்து எண்ணெய் ஊற்றி இது பண்ணிக்கோங்க. இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலைங்க. எண்ணெயிலே தான் அப்படியே ஃப்ரை பண்ண போகிறோம். டேஸ்ட் வந்து நமக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா வந்து பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லா வளவளப்பு தன்மை இல்லாமல் நமக்கு சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இது வந்து நம்ம எண்ணெயிலே பண்ணுறதுனால கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக இது பண்ணுற மாதிரி இருக்கும். பட் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ சின்ன பசங்கள்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டி த்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.